உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன Recipe பார்க்க போகிறோம்னா, பொதுவாக கல்யாண வீடுகளில் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் Recipe தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். Bread halwa. நிறைய ஊர்களில் நிறைய வெரைட்டியில் செய்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் ஈரோட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு பிரியாணிக்கு ஒரு சைடு ஸ்வீட்டாகவும் சரி, சைவ விருந்தாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு மெத்தடில் வந்து Bread halwa செய்வோம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியண்ட்டை வச்சு ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது இந்த Bread halwa செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு மெத்தட். ஒரு பக்கம் பாகு காய்ச்சிக்கிறோம், ஒரு பக்கம் ப்ரெட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துறோம். பாகுக்கு தேவையான சர்க்கரை தண்ணியெலாம் ஊற்றி அந்த பாகு கொதிச்சு வரக்குள்ளே ப்ரெட்டெல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துறோம். இப்போது நம்ம ரெண்டு அடுப்பையுமே பற்ற வச்சுக்கலாம். பாகுக்கான அடுப்பு பற்ற வச்சிட்டேன், நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ப்ரெட்டு பொரிக்கிறதுக்கான அடுப்பு பற்ற வச்சிட்டோம். அதில் பேனை வச்சு இது ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். முதல்ல நம்ம ப்ரெட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 150 ml oil வந்து ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 20 பேர் வீட்டில் சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து செஞ்சுருக்கோம். 200 கிராம் bread, அதாவது ஒரு பாக்கெட் வந்து 200 கிராம். ஸோ அந்த 200 கிராம் ப்ரெட்டை எடுத்து நான் வந்து இது 4 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே Bread halwa வந்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ப்ரெட்டை வாங்கி அதை 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருங்க. நாங்கள் கல்யாண வீடுகளை பொரிக்கும் போது அப்படியே பொரிச்சிருவோம். சின்ன பாத்திரத்தில் வச்சு நம்ம பொரிக்க போகிறோம். ஸோ அதனால் எண்ணெய் வந்து நிறையா செலவாகும் இதுக்கு பொரிக்கிறதுக்கு. ஸோ எண்ணெயோட செலவும் நம்ம கம்மி பண்ணணும். ஸோ ஒரு பட்ஜெட்குள்ளே செய்யணும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம 4 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெயும் வந்து கம்மியாக ஊற்றி ஃப்ரை பண்ணுங்கள், அதுவே போதுமானது. ஸோ நாங்கள் ஃபங்க்ஷனில் பண்ணும்போது நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிப்போம். ஸோ நம்ம வீட்டளவுக்கு செய்கிறதுனால நான் எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி அந்த நிலையில் இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ bread வந்து கட் பண்ணி வச்சு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு 1 hour வெளியே ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் அந்த bread நல்லா காஞ்சிரும். ஸோ காஞ்சதுக்கப்புறம் பொரிக்கும் போது அதோட எண்ணெய் குடிக்கிறது வந்து கம்மியாக குடிக்கும். இப்போ எண்ணெய் நம்ம ஊற்றிட்டோம், எண்ணெய் காயிட்டோம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 200 ml தண்ணி. இப்போது 200 கிராம் ப்ரெட்டுக்கு சர்க்கரை 400 கிராம் சேர்த்த போகிறோம். ஸோ சர்க்கரையில் பாதி தான் தண்ணி. ஸோ 400 கிராம் சர்க்கரைக்கு 200 ml தண்ணி இப்போ வந்து சேர்த்துடலாம். அடுத்ததாக நீங்கள் தண்ணி சேர்த்தோடனே அந்த தண்ணி லைட்டாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற்றின எண்ணெய் காஞ்சிருச்சு. ப்ரெட்டை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது இந்த bread எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது எண்ணெய் நல்லா காயிற வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நம்ம போட்டிருக்க bread வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துடணும். ஸோ ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அதே சமயம் bread பொதுவாக ஓரளவுக்கு ப்ரௌன் ஆன உடனே எடுத்துருங்க. அந்த ப்ரெட்டில் இருக்க சூட்லேயே அது நல்லா ப்ரௌன் ஆயிரும். நீங்கள் நல்லா இதில் ஆயிலே வந்து ப்ரௌன் ஆக விட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ப்ரௌன் ஆயிரும். அப்புறம் சாப்பிடும்போது லைட்டாக கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இதை எடுத்துடலாம்.
இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதை எடுத்து இந்த பொட்டேட்டோ நான் மேஷ் பண்ணுறதை வச்சு நான் அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா bread வந்து உங்களுக்கு நிறைய எண்ணெய் குடிக்கும். இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பாகுக்காக ஊற்றின தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சர்க்கரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வைங்க, ஏன்னா இதை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் இந்த பாகு கொதிக்கட்டும். ஸோ சிம்லேயே வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் சர்க்கரையில் சேர்த்துக்கிறேன். 400 கிராம் சர்க்கரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணி இதை நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது நம்ம எல்லா ப்ரெட்டையும் சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டோம். பாகும் சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. பாகு வந்து பார்த்திங்கன்னா பதம் வந்து ஒரு பதம் வரணும். இப்போ பதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதம் ஒன்றரை பதம்பாங்க. அப்படி கையில் வச்சு ஒரு நூல் வந்தால் ஒரு பதம், கொஞ்சம் ஒட்டிட்டு பக்கத்துலேயே இன்னொரு ரெண்டு நூல் வந்தால் ஒன்றரை பதம், நல்லா ரெண்டு நூல் வந்தால் ரெண்டு பதம் அப்படிம்பாங்க. ஸோ பாகு வந்து நார்மலாக ஒரு பதம் வந்தால் போதும். ஏன்னா தண்ணி வந்து நம்ம ரொம்ப கம்மியாக தான் சேர்த்திருக்கோம். ஸோ நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். பாகு ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. எப்பவுமே பாகு நீங்கள் ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா கேரமல் ஆயிரும். அதாவது அப்போதைக்கு லிக்விடாக இருந்தாலும் கூட பாகு வந்து நம்ம கடல மிட்டாய் காய்ச்சுற மாதிரி கொஞ்சம் கரகரன்னு ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பாகு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அந்த நம்ம போட்ட சக்கரைலாம் நல்லா டைல்யூட் ஆகி ஓரளவுக்கு ஒரு பதம் வந்தால் நமக்கு போதும். இப்போது பாகு நல்லா கொதிச்சிருச்சு, பதமும் நல்லா வந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் இந்த ப்ரெட்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எல்லா ப்ரெட்டும் அந்த பாவுக்குள்ளே மூழ்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் அடுப்பு நல்லா சிம்லேயே இருக்கட்டும். இப்போது நம்ம ஸ்வீட்லெஸ் கோவா ஒரு 50 கிராம் எடுத்து ஒரு 100 ml பாலில் நான் நல்லா கலக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்லெஸ் கோவா எதுக்குன்னா அது கொஞ்சம் நல்லா கெட்டி கொடுக்கும், அதே சமயம் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாமே மூழ்கிட்டோம். இப்போது Milk mai வந்து ஒரு 4 ஸ்பூன் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம ஏலக்காய் பொடி கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து முந்திரி நீங்கள் இந்த bread பொரிக்கும் போதே நல்லா வறுத்துட்டும் பொரிக்கலாம், அல்லது டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த டைமில் ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அந்த பாகு வந்து கெட்டியாயிரும். ஸோ இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இந்த bread எல்லாமே நல்லா அந்த பாகு, நம்ம ஊற்றின அந்த மில்க், கோவா இது எல்லாத்தையுமே நல்லா இஞ்சிரும். ஸோ கொஞ்சமாக ஃபைனலாக நம்ம மேலே முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஃபைனல் டச் நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து இதை சேர்த்துக்கலாம். நார்மலாக கேசரி, மற்ற ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு இதுக்கெல்லாம் இழுக்கிற அளவுக்கு bread halwaக்கு நெய் ரொம்ப இழுக்காது. ஏன்னா ஆல்ரெடி இது எண்ணெயிலே பொரிக்கிறதுனால நெய் ரொம்ப சேர்த்துனீங்கன்னா ரொம்ப திகட்டும். ஸோ வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து நம்ம மேலே ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரியான ஒரு Bread halwa நல்லா அடிப்பொலியாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் செஞ்ச உடனே உடனே சாப்பிட வேணாம். ஒரு 1 or 2 hours வந்து இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த சூப்பரான Bread halwa எப்படி வந்துருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வாவ், இந்த Bread halwa நாங்கள் செய்கிற மெத்தட் வந்து ப்ரெட்டை வந்து ஃபுல்லாக பாலில் கரைச்சிடாமல் அங்கங்கே சின்ன சின்ன பீசஸாக இருக்கும்போது அந்த அந்த இதோடு சாப்பிடும்போது லைட்டாக ஒரு சில இடத்துல அந்த கிறிஸ்பினஸ், அந்த முழுசாக இருக்க பீஸ் ப்ளஸ் அந்த தித்திப்பான அந்த மில்க் மைட் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது halwa வந்து உண்மையாலுமே ரியலி ஃபேண்டாஸ்டிக்காக வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு சூப்பரான சிம்பிளான Recipe நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினந்தோறும் இது போன்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.